Hello, வணக்கம், welcome to Amudham Aahaaram. நான் Aruna Vijay. மறுபடியும் இந்த வாரம் ஒரு டெலிஷியஸான ரெசிபியோட வந்திருக்கு. அஃப்கோர்ஸ் அது உங்களுக்கே தெரியும். பட் இந்த ஹோல் மந்த் நான் கிட் ஃப்ரெண்ட்லி ரெசிபிஸ் பண்ண போகிறேன். ஏன்னா சம்மர் ஹாலிடேஸ், பசங்களாம் வீட்டில் இருக்காங்க, அம்மா இது செஞ்சு கொடு அது செஞ்சு கொடுன்ட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் நான் இந்த ஃபுல் மந்த் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ என்னோட special dish nachos with cheese sauce. I'm sure நீங்கள் நிறைய ஹோட்டல்ஸ்க்கு போனீங்கன்னா அதை ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. அதே வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலான்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். வாங்க என்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ண போகிறேன்னு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். 3/4 கப் மைதா, மக்கா சோளம் மாவு அது ஒரு ஹாஃப் கப், கொஞ்சமாக மஞ்சத்தூள், சால்ட் அண்ட் வினிகர், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர், ஒரு பிஞ்ச் ஆஃப் டர்மரிக், ஒரு half cup milk, half cup process cheese, ஃபைனாக சாப் பண்ண தக்காளி, ஃபைனலி சாப் பண்ண கொடமேல வேக வைத்த மக்காசோளம் 1 டேபிள் ஸ்பூன், சில்லி வினிகர் அது ஒரு 1 டீஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், தேவையான அளவுக்கு உப்பு, ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், கொத்தமல்லி. ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் இது நாச்சோஸ் பண்ணுறதுக்கு மாவு பிசையலாம். அதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன் 1 3/4 கப் மைதா. இதை நீங்கள் வீட் ஃப்ளோர் கூட ரீப்ளேஸ் பண்ணலாம். அது கூட மேஸ் ஃப்ளோர் மக்கா சோளம் மாவு அது ஒரு ஹாஃப் கப், கொஞ்சமாக மஞ்சத்தூள், சால்ட் அண்ட் வினிகர். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டைட் டோவாக நீட் பண்ணணும். I'm sure நீங்கள் நிறைய பேர் ரெஸ்டாரண்ட்ஸ் போகும்போது இந்த டிஷ்ஷை ஆர்டர் பண்ணி சாப்பிடுவீங்க. இன்ஃபேக்ட் இது என்னோட கிட்ஸோட ரொம்ப favourite dish, nachos and cheese sauce. So நான் சொன்ன மாதிரி இந்த ஃபுல் மந்த் நான் உங்களுக்கு கிட்ஸ் ஃப்ரெண்ட் ரெசிபியாக காமிக்க போகிறேன். இந்த என்டையர் மந்த் மிஸ் பண்ணாதீங்க, நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் வந்துட்டுருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி இது எல்லோ கலர் மக்காசோள மாவு. மக்காசோள மாவுக்கோ கார்ன்ஃப்ளவர் மாவுக்கோ கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. கார்ன்ஃப்ளவர் ஒயிட்டாக இருக்கும், மக்காசோள மாவும் எல்லோ கலரில் இருக்கும். ஸோ மார்க்கெட்டில் வாங்கும் போது செக் பண்ணி வாங்குங்க. அது it's two different things, ரெண்டுமே சேம் இல்லை. ரெண்டுமே வர்றது மக்காசோளத்தில் தான், ஆனால் அவங்க செய்கிற விதம் ரெண்டுத்துக்கும் ரொம்ப வேறு. So cornflour different and maize flour completely different. So இந்த நாச்சோஸோட மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு சாஃப்ட் டோவாக பண்ணியிருக்கேன், ரொம்ப ஹார்ட் டோ பண்ணாதீங்க, ஒரு அளவுக்கு ஒரு சாஃப்ட் டோ. இது கவர் பண்ணிவிட்டு 15 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணுங்கள். மீன் வயல் நீங்கள் இன்னொரு ஃபென்டாஸ்டிக்கான ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்த்துட்டு வாங்க.
திருப்பருத்திக்குன்றம் ஜினகாஞ்சி மகாவீரர் ஆலயம் மற்றும் சந்திரநாதர் ஆலயம். பொது ஊழி 7ஆம் நூற்றாண்டில் இந்தியாவிற்கு வந்த சீனப் பயணி யுவான் சுவாங் தமது பயணக் குறிப்புகளில் பல்லவர்கள் கோலோச்சிய தொண்டை மண்டலத்தை தலோபித்து எனவும் அதன் தலைநகரான காஞ்சிபுரத்தை கஞ்சிபுலோ எனவும் குறிப்பிட்டுள்ளார். பல்லவர்கள் பொது ஊழி 6ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதி வரை காஞ்சி மாநகரை தலைமையிடமாகக் கொண்டு நல்லாட்சி செய்தனர். அவர்களது காலத்தில் காஞ்சி மாநகர் சிவகாஞ்சி, விஷ்ணு காஞ்சி, ஜினகாஞ்சி, புத்த காஞ்சி என 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு 4 சமயங்களையும் வளர்த்து சமய நல்லிணக்கத்திற்கு வழிவகுத்தனர். நாம் இந்த வாரம் காண இருக்கும் ஜின காஞ்சி என பண்டைய காலத்தில் அழைக்கப்பட்ட திருப்பருத்திக்குன்றம் சமண ஆலயம் நகரின் தென்மேற்கு திசையில் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்லும் நெடுஞ்சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தற்போதைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அடுத்த வலதுபுறம் செல்லும் சாலையில் திரும்பி சுமார் 2 கிலோமீட்டர் பயணித்தால் நாம் திருப்பருத்திக்குன்றம் ஆலயத்தை அடையலாம். அந்த சாலையின் வலதுபுறம் வேகாவதி எனும் ஆறு இன்று சிற்றோடையாக காணப்படுகிறது. இன்று விரிவடைந்த காஞ்சிபுரத்தின் பகுதியாக உள்ள திருப்பருத்திக்குன்றம் ஊரில் நுழைந்தவுடன் இடதுபுறம் உள்ள சாலையில் திரும்பியவுடன் வலதுபுறம் நாம் முதலில் காண்பது சந்திரநாதர் ஆலயம். அதனை பற்றி நாம் பின்னர் விரிவாக காண்போம். அதனை அடுத்துள்ள பெரிய வளாகம் மகாவீர ஜினாலயம். தமிழக அரசின் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது இந்த ஆலயம். அதனை அறிவிக்கும் பலகை, ஆலய வரலாறு மற்றும் பயணியர் அறிந்து கொள்ளும் வகையில் அருகாமையில் அமைந்துள்ள ஆலயங்கள் மற்றும் பிற பிரசித்தி பெற்ற இடங்களை குறிக்கும் வரைபடமும் நம்மை வரவேற்கிறது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இந்த ஆலயத்தின் வாயிற்கோபுரம் அடித்தளம் கருங்கல்லாலும் கொடுங்கைக்கு மேலுள்ள பகுதி செங்கல், சுண்ணாம்பு, சாந்து கொண்டு கட்டப்பட்டுள்ளது. மேலுள்ள தளங்களில் சுதை வடிவங்களும் கூடம் சாலை எனப்படும் சிறிய கோயில் உருவங்களுடன் 3 தளங்களைக் கொண்டு விளங்குகிறது. இந்த கோபுரம் புஷ்பசேன வாமனாச்சாரியார் என்பவரால் கட்டப்பட்டுள்ளது. மிகவும் உயரமான திருச்சுற்று மதில் அழகிய பல்லவன் எனும் பட்டப்பெயர் கொண்ட காடவ சிற்றரசர் பரம்பரையில் வந்த கோப்பெருஞ்சிங்கன் என்பவரால் கட்டப்பட்டுள்ளது. வாயிலின் நுழையும் முன்பு இடதுபுறம் திருச்சுற்றுமதிலின் அடிப்பகுதியில் மூன்றாம் இராசராச சோழன் கல்வெட்டு ஒன்றும் மேற்பகுதியில் கோப்பெருஞ்சிங்கன் ஆட்சி கால கல்வெட்டு ஒன்றும் காணப்படுகிறது. நாம் ஆலயத்தின் உள்ளே நுழைந்தவுடன் காண்பது துவஜஸ்தம்பம் எனும் கொடிமரம். அதனை அடுத்துள்ள பலிபீடம் மட்டுமே. பிற ஜினாலயங்களில் உள்ள மானஸ்தம்பம் காணப்படவில்லை. இந்த மகாவீர ஜினா ஆலயம் பெரிய அளவில் பல்வேறு கருவறைகளையும் மண்டபங்களையும் கொண்டு விளங்குகிறது.
ஸோ நிறைய பேருக்கு தெரியாது, நாச்சோஸ் வந்து ஒரு பாப்புலரான மெக்சிகன் டிஷ். இது மெக்சிகோவில் ரொம்ப சாப்பிடுவாங்க, which is usually served with salsa. Salsa நம்ம ஒரு சவுத் இந்தியன் இல்லை ஒரு இந்தியன் சாலட் மாதிரி சொல்லலாம். ஸோ அதுக்கு தக்காளி, ஃபைனாக சாப் பண்ண தக்காளி. Because நம்ம ஜெயின் வெர்ஷன் பண்ணுறோம், நம்ம இங்கே ஆனியன் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதர்வைஸ் நீங்கள் ஆனியன்ஸ் கூட ஆட் பண்ணலாம். ஃபைனலி சாப் பண்ண கொடமிளகா, இது எல்லோ அண்ட் க்ரீன் கொடமிளகா. பாயில்டு கார்ன், வேக வைத்த மக்காசோளம் 1 டேபிள் ஸ்பூன். சில்லி வினிகர், இது வந்து ஒன்றும் இல்லை, நார்மல் வினிகரில் சில்லிஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கொஞ்சம் ஸ்பைஸ் ஆட் பண்ணுறதுக்கு அது ஒரு 1 டீஸ்பூன். 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், தேவையான அளவுக்கு உப்பு, ரெட் சில்லி பவுடர். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மெக்சிகன் ஃபுட்டும் இந்தியன் ஃபுட்டும் ஆல்மோஸ்ட் ரொம்ப சிமிலர். அவங்க யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ், நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் ரொம்ப சிமிலர். அவங்களும் எல்லா ஃபுட்டும் நம்ம கொஞ்சம் ஸ்பைஸியாக எடுத்துப்பாங்க. ஸோ டேஸ்ட் வைஸ் ரெண்டு ஃபுட்டும் ரெண்டு கியூசினும் ரொம்ப ரொம்ப சேம். ஃபைனலி கொஞ்சமாக லெமன் ஜூஸ். ஃபைனலி கொஞ்சம் சாப் பண்ணி வச்சு கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, நம்ம இப்போ சால்சா பண்ணியாச்சு, நாச்சோஸோட மாவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நாச்சோஸ் எப்படி ரோல் பண்ணி ஃப்ரை பண்ணுறது காமிக்கிறேன். ஸோ இந்த டோர் 15 மினிட்ஸ் ரெஸ்ட் ஆயிடுச்சு. பேசிக்கலி சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டணும், கொஞ்சம் திக்காக, சப்பாத்தி அளவுக்கு தின்னா வேண்டாம், கொஞ்சம் ஒரு திக் சப்பாத்தி மாதிரி ரோல் பண்ணணும். இது வந்து மெக்சிகோவில் டாட்டியான்னு சொல்லுவாங்க, டாட்டியா பிரெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து இது டேரெக்டாக கட் பண்ணி கூட ஃப்ரை பண்ணுவாங்க. பட் I think கொஞ்சம் ஒரு குக் பண்ணி ஃப்ரை பண்ணிங்கன்னா அது கன்சிஸ்டன்சி அண்ட் சீக்கிரம் இன்னும் அது சாகி ஆகாது.
எஸ், ஸோ இது அளவுக்கு ஒரு சப்பாத்தியோட கொஞ்சம் திக்காக அது ரோல் பண்ணிட்டேன். ஆனால் அது சப்பாத்தி மாதிரி டைரக்ட்லி எடுத்து தவாவில் போடக்கூடாது. இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் வந்து ஏன்னா இது வந்து உப்பக்கூடாது. ஸோ அது மாதிரி ஃபோக் எடுத்துகிட்டு ஸ்மால் ப்ரிக் பண்ணிக்கோங்க. யூஸ்வலி சப்பாத்தி நல்லா உப்ப விடுவோம், இது உப்பக்கூடாது because இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணோம். இது மாதிரி ப்ரிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த சிப்ஸ் பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக வரும், சாகி ஆகாது. So you can see. So நான் மெயினாக இந்த மாதிரி ரெசிபீஸ் பண்ணுறது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கிட் ஃப்ரெண்ட்லி ரெசிபீஸ் காமிங்க, பசங்க வீட்டில் நிறைய ஃபுல் டே வீட்டில் இருக்காங்க, ஏதாவது கேட்டுகிட்டே இருக்காங்கன்ட்டு. ஸோ மெயினாக உங்களுக்காக தான் அந்த ரெசிபீஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே கிட் ஃப்ரெண்ட்லி ரெசிபீஸ் இந்த மந்த்து. ஒரு ஈஸி சிம்பிள் ஹெல்தி ட்ரிங்க்ஸு, நிறைய ஸ்டார்டர்ஸ் அண்ட் மெயின் கோர்ஸ் காமிக்க போகிறேன். இந்த ஃபுல் மந்த்தும் அந்த மாதிரி கிட் ஃப்ரெண்ட்லி ரெசிபீஸ் தாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். இது மாதிரி ஃபோக் எடுத்து இது ப்ரிக் பண்ணணும். நமக்கு சப்பாத்தி மாதிரி இந்த டாட்டியா உப்பி வரக்கூடாது, ஃப்ளாட்டாக தான் இருக்கணும். இதை ஹாஃப் குக் பண்ணி நம்ம கட் பண்ணி இதை டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். So this is ready. Yeah, ஒரு தவா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இது குக் ஆகிறதுக்கு ஒன் மோர் டக்குன்னு ரோல் பண்ணிக்கலாம். இது ஒரு சைடு லைட்டாக குக் ஆனதுக்கப்புறம் டேர்ன் பண்ணுங்கள். இது ரொம்ப ஒன்றும் குக் பண்ணி கலர்லாம் வரக்கூடாது, ஜஸ்ட் லைட்டாக குக் ஆகணும். So that we can cut and deep fry this. So நம்ம டாட்டியா பிரெட்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது பேசிக்கலி சப்பாத்தி தான், பட் யூசிங் மக்கா சோளம் அண்ட் மைதா. நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணலாம். இந்த 10 மினிட்ஸ் கூல் டவுன் பண்ண வச்சுக்கலாம். மீன்வைல் நம்ம ரோல் பண்ணி வச்ச எல்லா சப்பாத்தியும் இது மாதிரியும் ஹாஃப் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லாம் டாட்டியா சிப்ஸும் ரெடி ஆயிடுச்சு. ஐ மீன் டாட்டியாஸ் ரோட்டி, டாட்டியா மீன்ஸ் மெக்சிக்கோவில் ரோட்டி மாதிரி. ஸோ பேசிக்கலி நீங்கள் சிப்ஸ் பண்ணலன்னா இது ரேப் மாதிரி கூட பண்ணி யூஸ் பண்ணலாம். இல்லை ஸ்டஃபிங் போட்டு ஃப்ராங்கி கூட பண்ணி சாப்பிட்லாம் இதில். ஸோ அவங்க ஊர் சப்பாத்தி இது. ஸோ நம்ம இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி ட்ரையாங்கிள்ஸாக கட் பண்ணுவோம். கட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். இது நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணலன்னா நீங்கள் பேக் கூட பண்ணலாம். அவனில், ஏர் ஃப்ரையரில் அவனில் நீங்கள் பேக்கும் பண்ணலாம். பட் நீங்கள் பேக் பண்ண போகிறீங்கன்னா மாவில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் சோடா கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் நாச்சோஸ். நீங்கள் வெளியே வாங்குனீங்க பர்ஃபெக்ட் மாதிரி ட்ரையாங்கிள்ஸ் தான் கிடைக்கும் நாச்சோஸ். ஸோ சேம் நானே பெரிய பெரிய தேட்டர் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் போனால் கண்டிப்பாக அந்த நாச்சோஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். ரொம்ப பாப்புலரான டிஷ் இது. பட் இது எப்படி வீட்டில் எவ்வளோ ஈஸியாக செய்யலாம், வெரி பேசிக் இன்க்ரீடியன்ஸ் எப்படி செய்யலாம், அதுவும் அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் இல்லாமல் ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப சீப்பாக எப்படி வீட்டில் செய்யலாம் தான் பார்க்குறோம் இந்த ஃபுல் மந்த்தும். ஸோ இந்த ஃபுல் மந்த் நீங்கள் you don't have to miss it. நிறைய கிட் ஃப்ரெண்ட்லி ரெசிபிஸ் காமிக்க போகிறேன். நெக்ஸ்ட் வீக் இந்த சம்மருக்கு இந்த சோடா ட்ரிங்க்ஸ் எல்லாம் இல்லாமல் வீட்டில் எப்படி கூல் ட்ரிங்க்ஸ் பண்ணலான்னு காமிக்க போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ வாங்க இப்போ இதை டீப் ஃப்ரை பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஹெல்த் கான்ஷியஸாக இருந்தால் அதை பேக் கூட பண்ணலாம். ஆனால் பேக் பண்ணும்போது மாவில் ஒரு half teaspoon baking soda add பண்ண மிஸ் பண்ணாதீங்க. நான் ஃப்ரை தான் பண்ணி சாப்பிட போகிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக ஒரு ஒரு பீஸாக ஆட் பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமை வைக்காதீங்க, கலர் வந்துடும், ஆனால் உள்ளேருந்து வேகாது. ஒரு மிதமான ஸ்பீடில் வச்சு இதை ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமை வைக்காதீங்க. ஸோ பார்க்கலாம், இது ரெடி ஆயிடுச்சு. கலர் மாறக்கூடாது, அந்த லைட் எல்லோ கலர் அப்படியே இருக்கணும், ரொம்ப சிவப்பு கலரில் மாறக்கூடாது. So make sure you don't change the colour. இது நீங்கள் வீக்கெண்ட்ஸில் செஞ்சு வச்சிங்கன்னா அந்த ஃபுல் வீக்கும் இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் இதை வச்சு செஞ்சு கொடுக்கலாம். ஒரு குவிக் ரீகேப், நான் இன்னைக்கு பண்ண போகிறது nachos with cheese sauce and salsa, ஒரு பாப்புலரான மெக்சிகன் டிஷ். ஸோ அதுக்கு தேவையான சால்சா ரெடி ஆயிடுச்சு. நம்ம நாச்சோஸும் ஃப்ரை பண்ணி இப்போ வச்சியாச்சு. So nachos is also ready. Final element இப்போ சீஸ் சாஸ் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம்.
இங்கு இரண்டு தொகுதிகளாக உள்ள கருவறைகள் உள்ளன. திரைலோக்கிய நாதர் ஆலயம் என அழைக்கப்படும் முதல் தொகுதியில் மூலவராகிய மகாவீரர், புஷ்பதந்தர் மற்றும் தருமதேவி ஆகியோருக்கு தனித்தனியாக கருவறைகள் உள்ளன. திரிகூட பஸ்தி என அழைக்கப்படும் இரண்டாவது தொகுதி கருவறைகளில் பத்மபிரபர், வசுபூஜ்யர் மற்றும் பார்சுவநாதர் ஆகிய தீர்த்தங்கரர்களுக்கு தனித்தனியாக கருவறைகள் உள்ளன. இரண்டு கருவறை தொகுதிகளும் அர்த்த மண்டபம் மற்றும் முகமண்டபம் கொண்டு சிறப்புடன் விளங்குகிறது. இந்த இரண்டு கருவறை தொகுதிக்கு முன்பாக சுமார் 61 அடி நீளமுள்ள சங்கீத மண்டபம் எனும் மகா மண்டபம் அமைந்துள்ளது. இவற்றை விரிவாக காண்பதற்கு முன்பாக ஆலய திருச்சுற்று பகுதியில் அமைந்துள்ள சிறப்புகளை காண்போம். ஆலயத்தின் தெற்கு மதில் சுவற்றை சார்ந்துள்ள நீண்ட மண்டபத்தின் தென்மேற்கு மூலையில் சீதளநாதரின் யட்சனாகிய பிரம்மதேவருக்கு தனியாக ஒரு கருவறை முற்றிலும் புதுப்பிக்கப்பட்ட நிலையில் உள்ளது. மேற்கு பகுதியில் மகாவீரர் கருவறையின் பின்புறம் அதிக உயரமின்றி குரா மரம் உள்ளது. இதனை பற்றிய பாடல் ஒன்று இம்மரத்தைச் சுற்றியுள்ள பீடத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த குரா மரம் அதிக உயரம் வளராமலும் குட்டையாக குறுகாமலும் உள்ள தன்மையானது. இது அரசனது செங்கோலை காக்கும் திறனுடையதாகவும் அறத்தின் உறைவிடமாகவும் திகழ்கிறது. இந்த மரத்தைச் சுற்றியுள்ள மேடையானது பொதுவூழி 13ஆம் நூற்றாண்டில் பல்லவ சிற்றரசன் கோப்பெருஞ்சிங்கனால் கட்டப்பட்டுள்ளது. இம்மேடையின் கீழ்ப்பகுதியில் முனிவர் சிற்பம் ஒன்றும் அருகிலுள்ள மற்றொரு மேடையில் இரண்டு முனிவர் சிற்பங்களும் வடிக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் ஒன்று அனந்த வீரிய வாமனாச்சாரியார் அவர்களுக்கு தோற்றுவிக்கப்பட்டது என சாசனங்கள் மூலம் அறிகிறோம். இந்த ஆலயத்தை நிர்வகித்து வந்த மூன்று அறவோர்கள் இந்த குராமரத்தினடியில் தவம் புரிந்தனர் என கருதப்படுகிறது. தற்போதுள்ள கருவறை வட்ட வடிவ பின்புறத்தினைக் கொண்ட கஜ பிருஷ்டம் எனும் தூங்கானை மாட அமைப்பில் உள்ளது. அதன் மேலுள்ள விமானம் சோழர்கால கட்டடக்கலை பாணியில் சிறப்புற்று விளங்குகிறது. பிரகார மதில் சுவற்றை ஒட்டி வடக்கு பக்கத்தில் முதலாம் தீர்த்தங்கரரான ரிஷபத்தேவர் கருவறை உள்ளது. அதற்கு முன்பாக உள்ள சாந்தி மண்டபம் காலத்தால் முந்தியது. அது மூன்றாம் ராசராச சோழன் காலத்தில் பொது ஊழி 1234ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. அதே காலகட்டத்தில் கட்டப்பட்ட திருச்சுற்றுமதிலின் தென்கிழக்கு மூலையில் காணப்படும் அறை முன்பு தானிய சேமிப்பு அறையாகவும் தற்போது மடப்பள்ளியாகவும் விளங்குகிறது. இங்குள்ள மகாவீரர், புஷ்பதந்தர், தருமதேவி ஆகிய மூன்று கருவறைகளுள் காலத்தால் முந்தியது மகாவீரர் கருவறையும் அதன் முன்புறமுள்ள அர்த்த மண்டபமும் முக மண்டபமும் ஆகும். இது பொது ஊழி 556ஆம் ஆண்டு சிம்மவர்மன் என்ற பல்லவ மன்னனால் செங்கல்லால் கட்டப்பட்டது என்றும், காலப்போக்கில் இது பழுதுபட்டதால் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் பொது ஊழி 1010ஆம் ஆண்டு வாக்கில் புதியதாக திருத்தி அமைக்கப்பட்டதாக கல்வெட்டு சாசனங்கள் மூலம் அறிகிறோம்.
அந்த காலகட்டத்தில் மகாவீரருக்கென தனி ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்ந்ததால் இது வர்த்தமானீஸ்வரம் என அழைக்கப்பட்டுள்ளது. கருவறை வட்ட வடிவ பின்புறத்தினைக் கொண்ட தூங்கானை மாட அமைப்பில் செங்கல் மற்றும் சுண்ணாம்பு சாந்து கொண்டு கட்டப்பட்டுள்ளது. அர்த்த மண்டபம், முகமண்டபம் ஆகியவை கருங்கல்லால் ஆன அடித்தளத்தையும் மணற்கல்லால் ஆன மேற்பகுதியையும் கொண்டு விளங்குகிறது. இந்த மண்டபங்கள் பிற்காலத்தில் பலமுறை புதுப்பிக்கப்பட்ட போதிலும் சோழரது கலையம்சங்களை உடையவனவாக இருக்கின்றன. இந்த மண்டபங்களின் சுவற்றில் பிற்காலத்தில் கல்லாலான சன்னல்கள் அமைக்கப்பட்டுள்ளது. வர்த்தமானர் கருவறைக்கு வடக்கில் புஷ்பதந்தர் கருவறை அரைவட்ட வடிவில் செங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. தென்புறத்தில் சிறிய அளவில் தரும தேவிக்கென கருங்கல்லால் தனி கருவறை தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. இவை இரண்டும் மகாவீரர் கருவறைக்கு முன்புள்ள மண்டபத்தின் அளவிற்கேற்ற வகையில் இணைத்து பொது ஊழி 13ஆம் நூற்றாண்டு வாக்கில் கட்டப்பட்டுள்ளது. திரிகூட பஸ்தி, சங்கீத மண்டப ஓவியங்கள், சந்திரநாதர் ஆலயம், கல்வெட்டு சாசனங்கள், அருணகிரி மேடு குறித்து வரும் வாரங்களில் காண்போம்.
ஸோ வாங்க சீஸ் சாஸ் எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். இது மாதிரி ஒரு ஹெவி பாட்டம் பேனை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர், இது ஹோம்மேட் பட்டர். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வெளி பட்டர் கூட எடுத்து யூஸ் பண்ணலாம். இது எனக்கு இது ஹோம்மேட் பட்டர் வீட்டில் செஞ்சது. நிறைய பேர் சீஸ் சாஸில் மைதா கூட போட்டு ஒரு ஒயிட் சாஸ் பண்ணி பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. பட்டர் மெல்ட் ஆனோடனே மில்க் ஆட் பண்ணிடலாம். யூஸ்வலி சீஸ் சாஸ் பண்ணுறதுக்கு ஒரு பர்டிகுலரான சீஸ், செடார் சீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ணுவாங்க. அது நம்ம கிட்ட இல்லை, நான் ரெகுலரான ப்ராசஸ் சீஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு பிஞ்ச் ஆஃப் டர்மரிக், மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். ஏன்னா செடார் சீஸ் நான் சொன்ன மாதிரி அது நேச்சுரலாகவே எல்லோ கலரில் இருக்கும். ஸோ அந்த சீஸ் சாஸும் எல்லோ கலரில் வரும். அது என்கிட்ட இல்லாதனால நான் லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ஹாஃப் கப் மில்க், பட்டர், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம் இது வரைக்கும். அதில் ஒரு ஹாஃப் கப் மில்க் ஆட் பண்ணுறேன். நீங்கள் அவுட் சைடில் வாங்குற சீஸ் சாஸ் விட இது வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப better. At least you know என்ன இன்க்ரீடியன்ஸ் போயிருக்கு, என்ன குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. ஒரு ஹாஃப் கப் ப்ராசஸ் சீஸ், ஸோ நீங்கள் நம்பி சாப்பிடலாம். இந்தியாவில் பண்ணுற எல்லா பிராண்ட்ஸுமே பேக்கெட்டில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படித்து இன்க்ரீடியன்ஸ் படித்து வாங்கலாம். அது கண்டிப்பாக வெஜிடேரியன் சீஸ் தான். ஸோ சீஸ் கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகட்டும். ஒரு குவிக் ரீகேப், நான் இப்போ நாச்சோஸோட சீஸ் சாஸ் செஞ்சுட்ருக்கேன். ஸோ பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன், ஹோம்மேட் பட்டர். அது கூட ஒரு ஸ்மால் பிஞ்ச் மஞ்சத்தூள், பால் அண்ட் சீஸ் க்யூப்ஸ் கிரேட் பண்ணி ஒரு ஹாஃப் கப் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கொஞ்சமாக திக்னஸ்க்காக ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் ஆட் பண்ண போகிறேன். அது ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதுக்கு ஒரு சீஸ் சாஸ்க்கு ஒரு பாடி கொடுக்கும். ஃபைனலி உப்பு பார்த்து போடுங்க, ஏன்னா பட்டர்லேயும் உப்பு இருக்கும். அது நீங்கள் வெளி பட்டர் சாப்பிட்டீங்கன்னா சீஸில் நிறைய உப்பு இருக்கும். ஸோ உப்பு தேவையான அளவுக்கு டேஸ்ட் பண்ணி போடுங்க. ஸோ வாங்க இந்த டெலிஷியஸான டிஷ்ஷை இப்போ பிளேட்டிங் பண்ணலாம். நான் இந்த மாதிரி ஒரு பிளாட்டர் யூஸ் பண்ணுறேன், இது வெளியே கிடைக்கும். ஸோ இதை நான் டிப் இதில் போட போகிறேன், நாச்சோ சைடில் அரேஞ்ச் பண்ண போகிறேன். சீஸ் சாஸ் ஆட் பண்ணியாச்சு. இந்த நாச்சோஸை சைடில் அப்படியே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபைனலி இந்த சால்சா இந்த நாச்சோஸ் மேலே போட போகிறேன். நீங்கள் தனியாக சைடில் கூட சர்வ் பண்ணலாம். ஃபைனலி கார்னிஷ்காக இன்னும் கொஞ்சம் கிரேட்டட் சீஸ், நீங்கள் வேணால் பன்னீர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ வாங்க நம்ம டெலிஷியஸான nachos cheese sauce with salsa ready ஆகிடுச்சு. நீங்கள் வெளியே வாங்குனீங்க அது மினிமம் 500 ருபீஸ் ஒரு பிளேட்டுங்க. அது எப்படி இவ்வளோ ஈஸியாக நான் வீட்டில் செஞ்சு காமிச்சிட்டேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் பசங்களுக்காக செஞ்சு கொடுங்க. And happy holidays.